இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கு என் பொன்னுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு கண்ணேவா. இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்துலவும் நந்தவனம்தான் அன்பேவா. சுமையானது ஒரு சுகமானது சுவை நீதான். nee paadhi naan paadhi கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். கானப்பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கொரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே. மெல்ல சிரிக்கும் உன் முத்து நகை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் முன்னாலே. மெய்யானது உயிர் மெய்யாகவே தடையேது. nee paadhi naan paadhi kanne, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.